சின்னியும் செல்வனும் நண்பர்கள். இரண்டு பேரும் பக்கத்து கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் 7ஆம் வகுப்பு படித்து வருகின்றனர். வீட்டில் இருந்து பள்ளிக்கூடத்திற்கு காட்டுப்பாதை வழியாகத்தான் எப்போதும் நடந்து போவார்கள். அவர்கள் நடந்து செல்லும் பாதையின் இரு பக்கத்திலும் தென்னந்தோப்புகளும் மாந்தோப்புகளும் நிறைந்து இருக்கும். செல்வனுக்கு எப்போதும் அந்த மாந்தோப்பில் உள்ள மாம்பழங்கள் மீது ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருந்தது.
டேய் சின்னி, அந்த மாம்பழத்தை பாரேன், எவ்வளோ அழகா இருக்கு. தின்னு பார்த்தா தேன் கணக்கா இனிக்குமா. ஆமாடா, பார்க்கவே திங்கணும் போல ஆசையா இருக்கு. நீ ஆள் யார் வராங்களான்னு பாரு, நான் உள்ள போய் 2 மாம்பழம் பிடிங்கிட்டு வரேன். சத்தம் இல்லாம தின்னுட்டு போயிடுவோம். என்னடா சொல்ற? மாம்பழம் தின்ன ஆசையா தான் இருக்கு, ஆனா பயமா இருக்கே. தோட்டக்காரங்க பார்த்தா கட்டி வச்சு அடிப்பாங்கடா. டேய் அதெல்லாம் மாட்டிக்க மாட்டோம், நீ ஆளை மட்டும் பாரு, ஒரு நிமிஷத்துல நான் பிடிங்கிட்டு வந்துடுவேன். அது மட்டும் இல்ல, மாம்பழத்தை திருடி தின்னா ரொம்ப டேஸ்டா இருக்குமாண்டா. ஆமாடா, ஆனா பயமா இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் உள்ள போய் பிடிங்கிட்டு வரேன். நீ இங்கேயே நின்று ஆள் யார் வராங்களான்னு பாரு.
சின்னி ஆள் பார்க்க செல்வன் தோட்டத்தினுள் நுழைந்து 2 மாம்பழங்களை பறித்து வர இருவரும் ஆசையாய் தின்றார்கள்.
டேய் ஆமாண்டா, மாம்பழம் ரொம்ப சுவையா இருக்கு. அதுவும் திருட்டு மாம்பழத்துக்கு ருசியே தனி.
அதன் பின்னர் அடிக்கடி இருவரும் மாம்பழம் திருடி தின்ன ஆரம்பித்தார்கள்.
டேய் எத்தனை தடவை தின்னாலும் சலிக்கவே மாட்டேங்குதுடா. ஆமாடா, எனக்கு ஒரு ஐடியா. சனிக்கிழமை பள்ளிக்கூடம் லீவு தானே, அன்னைக்கு ஒரு சாக்கு பை எடுத்துட்டு வந்து நிறைய மாம்பழம் பறிச்சுட்டு போய் நல்லா திம்பமா. அதோட என் அக்கா உன் தம்பி எல்லாருக்கும் கொடுப்போம். என்னடா சொல்ற? ஆமாடா, நீ சொல்றதும் சரிதான். சனிக்கிழமை சாக்கு பை எடுத்துட்டு வந்து நிறையா பிடுங்கிட்டு போவோம்.
அவர்கள் இருவரும் திட்டமிட்டது போலவே சனிக்கிழமை மதிய வேளையில் மாம்பழம் திருடுவதற்காக தோட்டத்திற்குள் நுழைந்து விட்டார்கள். செல்வன் மரத்தில் ஏறி மாம்பழங்களை பிடுங்கி போட சின்னி சாக்கு பைக்குள் நிரப்பினான். அப்போது
இல்லை, யார் அது தோட்டத்துல மாம்பழம் திருடுறது?
ஐயையோ, தோட்டக்காரர் வந்துட்டாரு, வாடா ஓடிடலாம்.
தோட்டக்காரர் வந்துவிட இருவரும் பதறி அடித்துக்கொண்டு ஓடினார்கள். ஆனாலும் தோட்டக்காரன் இருவரையும் விரட்டி பிடித்து விட்டார்.
ஐயா ஐயா எங்களை விட்டுருங்க ஐயா, தெரியாம மாம்பழத்தை திருடிட்டோம். இனிமேல் இந்த தோட்டத்து பக்கமே வரமாட்டோம், எங்களை விட்டுருங்க.
படிக்கிற பசங்க தான் நீங்க. திருடுறது தப்புன்னு உங்க டீச்சர் சொல்லி கொடுக்கல?
தெரியாம பண்ணிட்டோம், இனிமேல் திருட மாட்டோம். அந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க ஐயா. நான் வேணாம் தாயா சொன்னேன், இவன் தான் திருட்டு மாங்காய் ருசியா இருக்குன்னு சொன்னான், அதனால தான் திருடிட்டோம், எங்களை விட்டுருங்க ஐயா.
மாம்பழம் திருடுனது தப்பு தானே, அப்புறம் எப்படி உங்களை சும்மா விட முடியும்? உங்களுக்கு தண்டனை கொடுத்தே தீரணும். இன்னைக்கு நாள் முழுவதும் என் தோட்டத்துல வேலை செஞ்சு இத்தனை நாள் என்னோட மாம்பழத்தை திருடி தின்னதுக்கு கழிச்சு விட்டுட்டு போங்க. இல்லைன்னா மரத்தில் கட்டு வச்சு தோலை உரிச்சு போடுவேன்.
வேணாம் வேணாம் ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே வேலை செய்கிறோம், எங்களை அடிக்காதீங்க.
இருவரும் அன்றைக்கு நாள் முழுவதும் தோட்டத்தில் வேலை செய்தார்கள். தோட்டத்துக்குள்ள பறிச்சு கிடக்கிற மாம்பழம் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டுங்க, சரியா? நான் பார்த்துட்டே இருப்பேன். எவனாச்சும் தப்பிச்சு ஓடலாம் அப்படின்னு பார்த்தீங்க, அதோ அங்கே கட்டி கிடக்குது பாரு நாய், அவுத்து விட்டேன்னா அவ்வளவுதான், சரியா? இருவரும் வேறு வழியின்றி பயத்துடன் தோட்டக்காரர் சொன்ன வேலைகள் அனைத்தையும் செய்தார்கள். மாலை வேளையில் இருவரையும் அழைத்தார் தோட்டக்காரர்.
சரி சரி, வேலை செஞ்சது போதும், வீட்டுக்கு கிளம்புங்க. இனிமேல் தோட்டத்து பக்கம் வந்தீங்கன்னா தொலைச்சு போடுவேன், சரியா?
சரிங்க ஐயா, இனிமேல் மாம்பழங்களை தொட மாட்டோம்.
சொல்லிவிட்டு இருவரும் கிளம்ப தோட்டக்காரர் அவர்கள் இருவரையும் நிறுத்தினார்.
எங்கடா அப்படியே போறீங்க? உங்க பைய தூக்கிட்டு போங்கடா.
பை நிறைய மாம்பழங்கள் இருந்தது. சிறுவர்கள் இருவரும் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள்.
என்னடா பாக்குறீங்க? இது உங்களுக்கு தான், இது நீங்க உழைச்சு சம்பாதிச்சது, எடுத்துட்டு போங்கடா. திருடி திக்கிற மாம்பழத்துல ருசி இருக்காது. எவனோ உடம்ப வருத்தி வேலை செய்ய முடியாதவன் அப்படி சொல்லியிருப்பான், சரியா? உழைத்து சம்பாதிச்ச மாம்பழத்துல தான் ருசி அதிகமா இருக்கும். வீட்டுல போய் உக்காந்து பொறுமையா தின்னு பாருங்க, அப்ப புரியும், சரியா? இனிமே திருடுவீங்களாடா?
இல்லைங்க ஐயா, இனிமேல் சத்தியமாக திருட மாட்டோம், நேர்மையாக உழைச்சி சாப்பிடுவோம்.